ரொட்டேன் நல்லதை விரும்பும் முருகானந்தன். அதாவது பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது இப்போ நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம், அது வேறு கதை. பட் எங்கள் பூண்டி நகராட்சியில் பேய்களே மொத்தம் நிறைய எல்லா பேய்களும் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குதுங்க. அப்படியான ஒரு அலங்கோலம் பூண்டி நகராட்சியில் பாருங்கள். இது வந்து நதி செல்லுகின்ற பாதை. அந்த நதியை வந்து யாருமே தொடவே கூடாது. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே போட்டு இதில் வந்து இவங்க வந்து இதில் வரக்கூடிய இந்த தண்ணியெல்லாம் வந்து சாக்கடை தண்ணியை அதில் தேக்கி வச்சு அப்புறம் அதிலிருந்து சுத்தம் பண்ணி ஆற்றுக்கு அனுப்புகிறதா வந்து திட்டம். ஆனால் அதை வந்து எப்படி செயல்படுத்திக்காங்கன்னா, இது முதலே ஒரு தடவை கட்டி எல்லாம் கீழே விழுந்துருச்சுங்க. அது அந்த அளவுக்கு அதை ஸ்ட்ரென்த் பண்ண தெரியல. இப்போ திரும்பியும் கட்டி வச்சுருக்காங்க. இது இன்னொரு நல்ல ஒரு மழை பெஞ்சு வச்சுக்கோங்க, டொபக்குன்னு எல்லாம் கீழே விழுந்துடும். ஸோ இதுதான் வந்து இவங்க வந்து இங்கே எங்கள் நகராட்சி வந்து திட்டம் போட்டு பண்ணிருக்கக்கூடிய செயல்பாடு. இதுக்காகத்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நல்லாறு பாதுகாப்பு இயக்கத்தில் இது போன்ற முட்டாள்தனமான மூடத்தனமான வேலைகளை நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. இது நம்பர் 1, இது பார்த்துக்குங்க. இது வழியாக தான் அந்த சாக்கடை நீர்களை சுத்தம் பண்ணி போதான். ரொம்ப அமெரிக்கா லெவலில் யோசனை பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் போய் எல்லாம் பூனை வாங்கிட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு.